உயிரின் ஆதியும் அன்பின் ஆதியும் ஆன இயேசு கிறிஸ்துவே, இன்று என் குடும்பத்தினரையும் என்னையும் உம்முடைய பரிசுத்த கரங்களால் பாதுகாக்கும் அருளைத் தந்தருளும். எங்கள் மனங்களில் அமைதியையும் நம்பிக்கையையும் ஊட்டி ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி நடக்க எங்களுக்கு ஆற்றலைத் தாரும். எங்கள் வீடு முழுவதும் உமது ஆசீர்வாதம் பொழியட்டும். எங்கள் செயல்களில் உமது ஒளி வழிகாட்டட்டும். நாங்கள் சந்திக்கும் சோதனைகளிலும் எங்கள் மனம் தளராமல் உம்மை நம்பி முன்னேற எங்களுக்கு உதவுவீராக. எங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ளத்தின் அமைதியையும் உறவுகளின் அன்பையும் போஷிக்க அருள் செய்யும். எங்கள் பிள்ளைகள் அறிவிலும் ஒழுக்கத்திலும் வளர அருளும். எங்கள் வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு நல்ல காரியமும் உமது கருணையாலேயே என்பதை உணர்ந்து எப்போதும் நன்றி செலுத்தும் மனதை தந்தருளும். பாவங்களிலிருந்து தப்பித்து நேர்மையின் வழியில் நடக்க உம்முடைய துணையைப் பெறுவோம். தீய சக்திகளும் கொடிய நோய்களும் எங்களை அணுகாமல் காத்தருளும். எமது வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் உம்மை நம்பி உமது ஆசீர்வாதத்தோடு விளங்க வாழ எங்களுக்கு அருளும். எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் உமது பரிசுத்த இதயத்தில் காத்துக்கொள்ளும். இவ்வார்த்தைகளை உமது பரிசுத்த நாமத்தில் மன்றாடுகிறோம். ஆமேன்.